ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 25. வீட்டிற்கு வந்த மருமகள் பின்னாடியே வெங்கடேசும் வந்துவிட்டார். கோபத்துடன் வந்த மருமகளை பார்த்த பாவனா, நினைச்சே ஆளி கூடத்தான் சண்டை போட்டிருப்பா என்று நினைத்தபடி அமைதியாக பார்க்க, என்ன பாவனா பார்க்குற, மருமகளுக்கு தண்ணி கொண்டு வா, பாவம் அதுவே மனசு புண்ணாகி வந்திருக்கு, நீ வேற இப்படி நிற்கிற என்று மருமகளுக்கு ஓவராக அவர் குடிபிடிக்க பாவனா கன்ஃபார்மே பண்ணிவிட்டார். கணவரை முறைத்தவர், நீ சொல்லு ஜோசி, என்ன நடந்தது என்று கேட்க, அவள் எப்படி சொல்லுவாள், வேண்டுமென்றே தானே ஆலிவனை வம்பிழுத்தாள், அதை மாமியார்கிட்ட சொல்ல முடியுமா? அவள் பேசாமல் இருக்க சும்மா விடுவாரா வெங்கட்? அவரே நடந்ததை மருமகள் மேல் தவறு வராமல் கூட்டி குறைத்து சொன்னார். அதை கேட்ட பாவனா, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை ஜோஷி, பிஸ்னஸை கவனிக்க அவங்க 3 பேர் இருக்காங்க, உனக்கு சம்மந்தமே இல்லை. ஆலிவன் எது செய்தாலும் சரியாத்தான் செய்வான், நீ அவனை கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ உள்ள கோபத்தில் அவன் கூட இப்படி சண்டை போட்டு இருக்கிற, அவன் யார்? உன் தங்கச்சி புருஷன். இன்னைக்கு இல்லைனாலும் நல்லது கெட்டதில் நாளைக்கு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க வேண்டி வரும். அதனால் தேவையில்லாமல் அவனை கேள்வி கேட்கறதெல்லாம் வேண்டாம் என்றார். ஆனால் ஏனோ ஜோஷிக்கே வீம்பு வீம்பு பேசாமல் அம்மா வீட்டிற்கு எழுந்து போய்விட்டாள். மகளை கண்டதும், என்னடி இப்போ வந்திருக்க என்று அம்மா கேட்க, ஏன் என் வீட்டுக்கு நான் வரக்கூடாதா? ஜோபியை தலைமுழுகின மாதிரி என்னையும் தலை முழுகலாம்னு பார்த்தியா என்று கத்தியவள் தன் அறைக்குள் போய் கதவை சாத்தி கொண்டாள். என்னாச்சு, யார் கூட சண்டை போட்டான்னு தெரியலையே, புருஷன் கூடவா மாமனார் கூடவா மாமியார் கூடவா தெரியலையே என்று பாவனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்க, அவர் கம்பெனியில் நடந்ததை சொல்ல, இவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை என்று தான் நினைத்தார். ஆனால் மகளிடம் சொல்ல முடியுமா? சொன்னால் கேட்பாளா? சரி, அவ விருப்பம் வரட்டும் என்று விட்டுவிட்டார். அம்மா மூலம் ஜோஷி கோபித்து கொண்டு போனது தெரிந்து, சரி நான் பார்த்துக்கிறேம்மா என்றான் ஆரோன். வீட்டிற்கு வந்து குளித்து உடைமாற்றிவிட்டு மாமியார் வீட்டுக்குத்தான் சென்றான். அவனை கண்டதும் சங்கடத்துடன் தான் பார்கவி வரவேற்றார். வாங்க மாப்பிள்ள என்று சொல்லி காஃபி ஸ்நாக்ஸ் கொடுத்து உபசரித்தார். அவனும் சாப்பிட்டு விட்டு மனைவியின் அறைக்கு சென்றான். கதவு சும்மாதான் சாத்தி இருந்தது, திறந்து கொண்டு போனான். கண்களில் கண்ணீர் கரையுடன் கையில் அவளும் தங்கையும் இருக்கும் சிறு புகைப்படத்தை வைத்து கொண்டு பார்த்திருப்பாள் போல அப்படியே தூங்கி இருக்கிறா என்றவன் சுற்றுமுற்றும் திரும்பி அந்த அறையை பார்த்தான். இன்றுதான் முதன் முறை இந்த அறைக்கு வருகிறான். அந்த அறையில் கல்லூரி புத்தகங்கள், நோட்டுகள், கல்லூரி படிப்பு சம்பந்தப்பட்டவை இருந்தது. சுவற்றில் அக்கா தங்கை இருவரின் புகைப்படமும் இருந்தது. ஜோவிதா தான் சில போட்டோவில் குறும்புத்தனமாக ஏதோ செய்து கொண்டு இருக்கிறாள். பார்த்தாலே தெரிந்தது அவள் விளையாட்டுத்தனமான சுட்டிப்பெண் என்று. இவளை எப்படி ஆலிவனுக்கு பிடித்தது?
அதுதான் ஆரோனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆலிவன் சிறு வயதிலேயே பெரியவன் போல் இருப்பான். அவன் பேச்சும் தோரணையும் பார்வையும் எந்த பெண்ணையும் சற்று எட்டித்தான் நிற்க வைக்கும். இவளைப் போல் தத்து பித்து என்று பேசி சிரிக்கும் பெண்களை கண்டாலே அவனுக்கு ஆகாது. அவனுக்கு எத்தனையோ பெண் பிள்ளைகள் தங்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற போராடி கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன, தாத்தா அப்பா சேர்த்து வச்சதை அனுபவிக்கும் சொகுசு பேர்வழிகள். இவங்க கூட பேசினா பொன் போன்ற நம்மளுடைய காலம் வீணாகும் என்பான். பேசவே யோசிக்கும் அவனா இந்த பெண்ணை யாருக்கும் தெரியாமல், ஏன் எனக்கு கூட தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? அப்படி எது இந்த பெண்ணிடம் அவனை ஈர்த்தது என்று யோசிக்க, டே ஆரோன், ஜோஷி கிட்ட பார்த்த உடனே எதை கண்டு நீ மயங்கினாய் என்று அவன் மனசாட்சியை கேட்க, அட ஆமல்ல, நம்மளை போல அவனும் ஏதோ ஒரு விதத்தில் கவுந்துட்டான் பய. கொஞ்ச நாள் ஆகட்டும், சற்று சூடு குறையட்டும், கேட்டா சொல்லுவான் என்று நினைத்தான். அக்கா தங்கை ஒரே அறையில்தான் தங்கி இருந்திருக்கிறார்கள் என்று பார்த்ததும் தெரிந்தது. அப்போதுதான் கண்விழித்த ஜோஷிகா கணவனை பார்க்க புன்னகையுடன் வந்து அவள் கைப்பிடித்து கொண்ட ஆரோன், ஏண்டா நம்ம வீட்டை விட்டு இங்கே வந்த? வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த அறையிலேயே கொஞ்ச நாள் இருக்கலாமா என்று அவளிடம் குழைய, நான் கோபமா இருக்கேன் என்றாள் முகத்தை திருப்பிக் கொண்டு. அப்படியா, எங்கே காட்டு, கோபத்தில் என் செல்ல பேபி முகம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன், ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா என்று அவன் கெஞ்ச, அந்த கெஞ்சலில் அவன் குரலில் இருந்த குலைவில் அவள் அப்படியே உருகி போனாள். ஆனாலும் வீம்பாக, உங்களுக்குத்தான் நான் முக்கியம் இல்லையே, உங்கள் நண்பர் தானே முக்கியம் என்று சொல்ல, உண்மைதான் பேபி, நான் எப்பவுமே என்னை பற்றி நினைக்கவே மாட்டேன், ஆலிவனை பற்றி தான் நினைப்பேன், இப்பவும் அப்படித்தான். உன்னை அவன் பேசினது தப்பா உனக்கு தோணுது, ஆனால் எனக்கு அவன் பேசினதை நினைத்து வெக்கமாத்தான் வருது, ஆனாலும் உண்மையை தானே சொல்லியிருக்கிறான் என்றதும், என்னது உண்மையா, அப்படி என்ன உண்மை என்று அவள் எகிற, அதுதான்டா நான் உன் முந்தானையை பிடிச்சுக்கிட்டு அலையிறேன்னு அவனுக்கு அது நல்லா தெரியும், தெரிஞ்சதால தான் சொல்கிறான், அதுதான் நானும் பேசாமல் இருந்தேன். ஏன் நீயே சொல்லு, உன் முந்தானையில் எனக்கு எப்போ இடம் கொடுப்பாயின்னு நான் தினமும் அனுதினமும் தவம் இருக்கிறேன், அது உனக்கு தெரியும் தானே? அப்புறம் என்ன, அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், நமக்கென்ன, நீ எப்ப எனக்கு உன் முந்தானையில இடம் கொடுக்க போறாய், அதை சொல்லு பேபி என்றான். ம் பார்க்கலாம் பார்க்கலாம் என்று அவள் சொல்ல திரு திருவென விழித்து கொண்டே சொன்னாள். என்ன டார்லிங், ஏன் இப்படி பார்க்குற என்று அவன் கேட்க, ஒன்றுமில்ல வாங்க என்றவள் ஓடிப்போய் கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். அவளின் ஒட்டுமொத்த அவளினுடைய ஓட்டத்தை கண்டவன் வாய்விட்டு சிரிக்க அந்த சிரிப்பு சத்தம் அவளை விரட்டியது. என்னடி ஏன் இப்படி ஓடி வர்ற என்று பார்கவி கேட்க, அதுவா சும்மாதான் என்றாள். என்னடி அப்படியே எழுந்து வந்துட்டியா? போ போய் முகம் கழுவிட்டு வா, மாப்பிள்ளை வந்திருக்கார், இரவு டின்னர் செய்கிறேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் போகணும், அப்பாவும் வந்துருவாரு என்றார். ஜோஷியும் தங்கையின் அறைக்கு போய் குளித்துவிட்டு அங்கே உள்ள அவளுடைய உடையை போட்டு கொண்டாள். அவளை காணோமே என்று தேடி வந்த ஆரோனிடம், ஜோவி அறையில் இருக்கா போங்க என்று காட்ட பக்கத்து அறைக்கு போனான். அங்கே ஜோஷிகா அழகாக குளித்து ரெடியாகி நிற்க அவளை கண்டதும் அப்படியே அவள் அருகே போய் இடையில் கைபோட்டு இறுக்கி அணைத்தவன், ஜோ பேபி ரொம்ப அழகா இருக்க என்று தன் ஒற்றை விரலால் அவள் நெற்றியில் இட்ட குங்குமம் தொட்டு அப்படியே கீழ் இறங்கி மூக்கு, கண்கள், கன்னங்கள் என்று அவன் விரல் ஊர்வலம் நடத்த பெண்ணவளின் உடலில் இரத்த நாளங்கள் விறைக்க இரத்தம் ஓட்டப்பந்தயம் வைத்தது. இதயம் அலாரம் அடிக்க அவள் நிலையோ சொல்ல முடியாத சொல்லில் வடிக்க முடியாத காவியமாய் நின்றாள் பெண் பாவை. அது போதாதா மன்னவனுக்கு? தேன் குடித்த வண்டாய் அவன் கண்கள் மயங்கி அவள் மேலேயே பார்க்க பாவை அவள் நாணத்தால் சிவந்து வெட்கி சிவந்தாள். அவளை இழுத்து தனக்குள் அணைத்தவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவன் இதழ்களால் அவளை இம்சித்தான். இப்போது அவள் நினைவில் எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. அவளை விரல் கோர்த்து வெளியே வர ஜெகனும் வந்திருக்க, சாப்பிடுங்க மாப்பிள்ள என்று மாமனார் மாமியார் உபசரிக்க அவன் அவளுக்கு பிடித்த உணவை எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்டான். அவளும் ஏதோ ஒரு மயக்கத்தில் வாங்கி கொண்டாள். ஜெகன் மனைவியை இழுத்து கொண்டு அவர்கள் அறைக்கு போய்விட்டார். என்னங்க வராதவங்க வந்திருக்காங்க, உபசரிக்காம இங்கே வந்தா என்ன அர்த்தம் என்று பார்கவி கேட்க அவள் வாயை மூடியவர், இப்ப மாப்பிள்ளைக்கு தேவை உபசரிப்பு இல்லை, தனிமைதான், விடு என்றார். உண்மையும் அதுதான். ஆரோன் மெல்லிய குரலில், நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீ சாப்பிட்ற இந்த உணவா எனக்கு வேண்டாம், நான் சாப்பிடணும்னு நினைக்கிறதே வேற என்று அவன் ஒரு மாதிரி குரலில் கேட்க அவளோ அதை கண்டுகொள்ளாமல் அவள் உதடுகளில் மயக்கமாய் அவளை பார்க்க அவளுக்குள் ஏதோ ஒரு சுக அவஸ்தை. அவள் நிலை கண்டவன் அவளுக்கு ஊட்டி தானும் ஊட்டிவிட்டு கைகழுவி அப்படியே மனைவியின் இடையில் ஒரு கை போட்டு இறுக்கி பிடித்து பக்கத்து வீட்டுக்கு போனான். அங்கே வெங்கட்டும் பாவனாவும் என்ன ஆச்சோ தெரியலையே என்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களோ என்று சற்று பதட்டத்துடனே இருக்க வீட்டினுள் வந்த மகன் மருமகளை முதலில் பார்த்த வெங்கடேசன் முதலில் மருமகள் கோபம் தீர்ந்ததா என்று அவளைத்தான் உற்று பார்க்க அவளின் பார்வையோ கீழே தலைகுனிந்து பார்த்தபடி இருக்க ஆரோன் மனைவியை இடை தழுவி இறுக்கி அணைத்தபடி போய்விட அவர்களை ஏதோ விசித்திரம் போல் பார்த்த கணவனின் முதுகில் தட்டிய பாவனா, என்ன அப்படி பார்க்குறீங்க, போங்க உங்கள் அறைக்கு என்று நக்கலாக சொல்ல, உன்ன மாதிரி தாண்டி உன் மகனும் இருக்கான் என்று எரிச்சலில் சொன்னபடி போய்விட்டார். இங்கே ரொம்ப நேரமாக சத்தத்தை காணோமே என்று மெல்ல கதவு திறந்து பார்க்க மகள் மருமகனை காணோம். என்ன அவங்கள காணோம் என்று மகள்களின் அறைப்பக்கம் போய் பார்க்க அங்கேயும் இல்லை. மெல்ல இருவரும் வெளியே வாசலுக்கு வந்து பார்க்க அங்கே மகளும் மருமகனும் படியேறிக்கொண்டு இருக்க சந்தோஷமாக திரும்பிய ஜெகன், புருஷன் பொண்டாட்டி சண்டைனா இப்படித்தான், நாம் அதுக்குள்ளே போகக்கூடாது, அவங்க இன்னைக்கு சண்டை போட்டுக்குவாங்க, நாளைக்கே கூடிக்குவாங்க, நாம தான் மூக்கறுபட்டு நிற்கணும். நீ பயந்ததும் இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி என்னையும் பயமுறுத்திட்ட. என் மகள் கெட்டிக்காரி, அவள் வாழ்க்கையை அவ புரிஞ்சுக்குவா என்றார் ஜெகன். எனக்கும் தெரியுங்க, பெரியவளுக்கு எல்லா விவரமும் தெரியும், என்ன கொஞ்சம் ரோசக்காரி கோபக்காரி, எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணுவா. பரவாயில்லை, மாப்பிள்ளை ரொம்ப ஈஸியாக அவளை சமாதானம் பண்ணிட்டாரு என்றாள். அறைக்குள் வந்த ஜோஷியும் ஆரோனும் மெத்தையில் படுத்தவர்கள் ஒருவரை ஒருவர் நெருங்கி படுத்து கொண்டார்கள். தன் மார்பில் தன்னவளை சாய்த்து கொண்டு தட்டி கொடுத்தான் ஆரோன். அவள் மயங்கிய இந்த நிலையிலும் ஒரு எல்லையில் நின்று விட்டான். அவள் மனம் இப்போது தன்மேல் லயித்து இருக்கு என்று அவனுக்கு தெரிந்தாலும் அவளாக தன்னை நாடி வரணும் என்று நினைத்தான். அவனுக்கே இது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. காலையில் அவளுக்கு இருந்த கோபத்துக்கு கண்டிப்பா என் கூட சண்டை போடுவா என்று தான் எதிர்பார்த்தான். ஆனால் அங்கே சென்றதும் அவள் கண்ணீர் தடம் வழிய படுத்திருந்த அவளை பார்த்ததும் ஏனோ அவன் மனம் பிசைந்தது. அவள் அவனை கண்டதும் முகத்தை திருப்பிக் கொண்டு அவள் நின்ற தோற்றம் அவன் கண்களுக்கு முரட்டு குழந்தை ஒன்று யாருக்கும் அடங்க மாட்டேன் என்று வீம்பாக நிற்பது போல்தான் பட்டது. அதுதான் அவளிடம் மென்மையாக, மிக மிக மென்மையாக அவளை அவன் கெஞ்ச கொஞ்ச அந்த முரட்டு குழந்தை அவன் கைகளில் சமத்தாக அடங்கியது. சமத்தாக வந்த குழந்தையை தூக்கி கொஞ்சி முத்தமிட்டவன் இதோ அவளை தாலாட்டு பாடாமல் தாயாகாமல் தலைவன் மடியில் சேயாய் துயில் கொள்ள வைத்தான். இப்போது ஜோஷிகாவின் இயல்பு அவனுக்கு பிடிபட்டது. அன்புக்கு அடங்கும் அடங்கா பிடாரி இவள்.